Kanniyakumari மாவட்டத்தை தாய் தமிழ்நாட்டுடன் இணைக்க போராடிய மொழிப்போர் தியாகி பொன்னப்ப நாடாருக்கு சிலை அமைக்க உத்தரவிட்ட முதலமைச்சர் MK Stalin-க்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். Kanniyakumari மாவட்டம் பாலவிளையை சேர்ந்த பொன்னப்ப நாடார் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரிலும் பட்ட மேற்படிப்பை திருவனந்தபுரம் கலைக்கல்லூரியிலும் படித்தார். பள்ளி பருவத்திலேயே சுதந்திர போராட்டத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். 1945 முதல் 48ஆம் ஆண்டு வரை மிடாலம் கிராம ஊராட்சி சபை தலைவராக செயல்பட்டார். குமரி தந்தை மார்ஷல் நேசமணியுடன் இணைந்து தமிழ் மொழி பேசும் மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளை தாய் தமிழகத்துடன் இணைக்க போராடினார். 5 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் குமரி கோமேதகம் என அழைக்கப்பட்ட பொன்னப்ப நாடாருக்கு சிலை அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் MK Stalin அறிவித்தார். முதலமைச்சரின் அறிவிப்புக்கு Kanniyakumari மாவட்ட மக்களும் அவரது குடும்பத்தினரும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய அருமை தகப்பனார் காலம் சென்ற அமரர் பொன்னப்ப நாடார் அவர்களுடைய முழு உருவச் சிலை அமைப்பதற்கு உத்தரவிட்ட தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு குமரி மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம்.
என்னுடைய அருமை தந்தையார் குமரி கோமேதகம் என்று பெயர் பெற்ற அமரர் பொன்னப்ப நாடார் அவருடைய திருவுருவச் சிலையை நாகர்கோயிலில் நிறுவ வேண்டும் என்று தமிழக அரசு முடிவெடுத்திருப்பதற்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கள் தாத்தா திரு ஆர் பொன்னப்ப நாடார் அவர்கள், அவர் சுதந்திர போராட்ட தியாகி. தமிழக இணைப்பு போராட்டத்திலையும் அவர் பாடுபட்டவர். 5 முறை தமிழக சட்டமன்ற தேர்தலையும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். குமரி மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதுக்கும் அவர் சேவைகளை செய்துள்ளார். வழக்கறிஞராக பணியாற்றினார். எளிமையான வாழ்க்கையுள்ளவர். அவருக்கு பேரப்பிள்ளைகளாக இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. நம்முடைய முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் இப்பொழுது சிலை அமைக்கிறதுக்கு ஆணை விடுவித்ததற்கு எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.